தைலாபுரம் தோட்டம், அதில் வசிக்கின்ற நான் உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இது ஒரு முக்கியமான கூட்டம். ஒழுங்கு நடவடிக்கை குழு அந்த பதினாறு குற்றச்சாட்டுகளை பொதுக்குழுவில் பதினேழாம் தேதி நடந்த பொதுக்குழுவில் வாசிக்கப்பட்டதை நீங்கள் அறிவீர்கள். அந்த பொதுக்குழு சம்பந்தமாக கட்சி விதிப்படி ஒழுங்கு நடவடிக்கை குழுவுக்கு அது அனுப்பப்பட வேண்டும். இருபத்தி மூணு தானே? இருபத்தி மூணு கட்சி விதிப்படி அனுப்பப்பட வேண்டும். அப்படி அவர்களுக்கு அனுப்பியதில் அவர்கள் இன்று கூடி அந்த ஒவ்வொரு தீர்மானங்களையும் குற்ற தீர்மானங்கள் என்று சொல்வதை விட குற்றச்சாட்டுகளை எல்லாம் அவர்கள் விரிவாக இங்கே விவாதித்தார்கள். அதனுடைய அவர்கள் விவா விவாதி விவாதித்த பிறகு அதனுடைய அறிக்கையை இங்கே எனக்கு கொடுத்தார்கள். அந்த அறிக்கை என்னவென்று இப்பொழுது அருள் எம்எல்ஏ அவர்கள் படிப்பார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாத்துக்கும் வணக்கம். இன்று பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று இன்று காலை பத்து முப்பது மணிக்கு ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு ஒன்பது உறுப்பினருடன் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைமை அலுவலகமான தைலாபுரம் தோட்டத்தில் இங்கே கூடினோம். இதில் கடந்த பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று விழுப்புரம் மாவட்டம் பட்டானூர் சங்கமித்ரா திருமண மண்டபத்தில் நடைபெற்ற மாநில சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் செயல் தலைவர் திரு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மீது பல்வேறு கட்சி விரோத நடவடிக்கைகளுக்காக கட்சி தலைமைக்கு வரப்பெற்ற பதினாறு குற்றச்சாட்டுகளை பொதுக்குழுவில் முன்வைக்கப்பட்டு அவைகள் கட்சியின் அமைப்பு விதி எண் இருபத்தி மூணின் படி ஒழுங்கு நடவடிக்கை குழுக்கு வழங்கப்பட்டது. அந்த அவ ஒழுங்கு நடவடிக்கை குழுவுக்கு அனுப்பப்பட்ட இந்த குறித்து விசாரணை நடத்தி அறிவி அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டி பணித்ததன் அடிப்படையில் இந்த குழு இன்று கூடி இந்த குற்றச்சாட்டுகளை உள்ளடக்கி விளக்கம் கேட்கும் கடிதத்தை செயல் தலைவர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அன்புமணி அவர்களுக்கு இன்று அனுப்பி வைப்பதென முடிவு செய்யப்படுகிறது. இன்றைக்கு இந்த கடிதம் அனுப்புகிறோம். அதற்குண்டான விளக்கம் மற்றும் ஆவணங்கள் ஏதேனும் இருப்பின் அவைகள் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள் கட்சி கட்சியினுடைய அதாவது நம்முடைய ஒழுங்குமுறை குழுனுடைய அறிக்கையை நம்ம கட்சியினுடைய விதிப்படி விதி எண் பத்தொன்பதின் படி கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் செயல் தலைவர் அவர்களுக்கு அனுப்பி வைப்பார். அதற்குண்டான விளக்கம் மற்றும் ஆவணங்கள் ஏதேனும் இருப்பின் அவைகள் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள் நேரிலோ அல்லது மேற்கண்ட முகவரிக்கு கடிதத்தின் வாயிலாகவோ சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று அறிவுறுத்துகிறோம்.
பாட்டாளி மக்கள் கட்சியால் நீக்கப்பட்டவர் அவர். அதெல்லாம் வந்து அவர் அதை ஒன்றும் ஒரு பொருட்டாக நாங்கள் எடுத்துக்கிறது இல்லை, எடுத்துக்கவும் வேண்டாம்.
ஜனாதிபதி தேர்தல் சார், சீக்கிரம் ராதா ராதாகிருஷ்ணன் நிக்க வச்சிருக்காங்க. பாமக நிலைப்பாடு.
பாமக நிலைப்பாடு வரவேற்கிற தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் இந்த மாதிரி ஒரு உச்சகட்ட பதவிக்கு போவதை நாங்கள் வரவேற்கிறோம். அது சம்பந்தமான ஒரு இது கொடுத்துருக்கோம். எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க, போதும், இதோட போதும்.